உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அக்டோபர் மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த அக்டோபர் மாதம் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு எவ்வாறு இருக்க போகுது, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா மீன ராசிக்காரங்க துரு துரு துருதுன்னு இருக்கக்கூடிய ராசி யாருன்னா எனக்கு தெரிஞ்சு மீன ராசிக்காரங்க தான். அந்த காலத்திலே முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க, மீன் தூங்காத ஒரு ஜீவன் என்னென்னா மீன் ராசின்னு சொல்லுவாங்க. மேக்சிமம் தூங்கிட்டு இருந்தால் கூட உங்களுடைய எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கும். ஏதாவது பற்றி ஒன்று நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. அதாவது ஆசைகள் அதிகம் கொண்ட ராசி எனக்கு தெரிஞ்சு யாருன்னா மீன ராசி தான். ஏன்னா மேக்சிமம் மீன ராசியில் பிறந்தவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியுங்களா, மூணு விஷயத்தில் எப்பயுமே கரெக்டாக இருப்பீங்க. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னா, கஞ்சி குடித்தா கூட என் வாழ்க்கை நிம்மதியாக இருந்தால் போதும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, மற்றவங்ககிட்ட கையேந்தி நிற்கக்கூடாது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பிரபஞ்சத்தில் நான் எது பிறந்தனோ அதுக்குண்டான பலன் எனக்கு கொடுத்தா போதும். நான் புதுசாலாம் எனக்கு எது கேட்கல. ஒரு உதாரணம், என் ஜாதகத்தில் இது நடக்கணும்னு இருந்தால் அது நடந்தால் போதும். இது எப்பயுமே ஃபோக்கஸ் கரெக்டாக இருக்கக்கூடிய ராசி இந்த மீன ராசி. ஏன் இந்த மீனராசிக்கு இந்த எதிர்பார்ப்பு இருக்குதுன்னா, அதாவது மீனராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். குரு பகவான் பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னா, நவகிரகத்திலேயே சுபகிரகம் அள்ளி அள்ளி கொடுக்குறவர் யாருன்னா குரு மட்டும்தான். அதுக்காக தான் யார் போய் ஜாதகத்தை பார்த்தாலும் என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயா எனக்கு குரு பார்வை நல்லா இருக்கா, குரு மகா திசை நடக்குதா, இல்லை என்னோட நேர காலத்துக்கு ஏதாவது குரு கொடுப்பாரா குரு கொடுக்க மாட்டாரா அப்படின்னு நம்ம கேட்போம். அது நம்ம பல கோணத்தில் நம்ம எடுத்துக்கலாம். கல்யாணத்துக்கு பார்க்குறோம்னாலும் குரு தான் நமக்கு வேணும். குழந்தை பாக்கியம் கொடுப்பாருனாலும் குரு தான் பார்க்குறோம். தொழில் அமையணும்னாலும் குரு பார்வை இருக்குன்னு தான் பார்க்குறோம். திசா புத்தி நல்லா இருக்குன்னு பார்க்குறதுக்கு காரணம் நம்மளோட வளர்ச்சியில் மற்றவங்களுக்கு கொடுக்குற இடத்துல தான் இருக்கணுமே தவிர கை நீட்டி வாங்குற இடத்துல இருக்கக்கூடாது. அதுக்கு குரு நல்லா இருக்கிறாரா அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், குருன்றவர் தான் எட்டு. இந்த பிரபஞ்சத்தில் வந்து குரு தான் இந்த ஆளக்கூடிய கிரகம். அதனால் பார்த்தீங்க அப்படின்னா குருவுடைய மனைவி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா சந்திரன். அதாவது நவகிரகத்திலேயே அதி தேவதை, அழகுன்னு சொல்லுவாங்க. அப்படியேப்பட்ட அழகு தேவதைக்கு ஹஸ்பண்டு கணவர் தான் இந்த குரு. அப்போ தன் மனைவியே எவ்வளோ தேர்ந்தெடுத்திருக்கிறாரு பாருங்கள். நவகிரகத்திலே தேவதை கட்டியிருக்கிறார். அந்த வகையில் குரு வந்து நல்லவர். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவுடைய வாரிசு யாருன்னா புதன். கல்விக்கு அதிபதி, அதாவது புத்திக்காரகன், ஞானக்காரகன், அறிவுக்காரகன் சொல்கிற ஒருவர் தான் புதன் பகவான். அவரு தான் இந்த குருவும் இந்த சந்திரனுக்கும் மகன், வாரிசு.
அப்போ மகனுக்கு என்னென்ன கொடுத்துருக்கிறாரு பாருங்க, ஞானம் கொடுத்துருக்கிறாரு, அறிவு கொடுத்துருக்கிறாரு, யோசனை கொடுத்துருக்கிறாரு, கல்வி. அந்த கான்ட்ராக்டர் யாருன்னா புதன் தான். அதாவது நவ கிரகத்திலேயே 9 கிரகம் இருக்குன்னா அந்த 9 கிரகங்கள் 9 வேலை செய்யும். சரிங்களா? அந்த வேலையில் பார்த்தீங்கன்னா அழகாக இன்றைக்கி இருக்கிறவங்க யார்? சந்திரன். அந்த வகையில் சூஸ் பண்ணிட்டார் தன் மனைவியை. கல்விக்கு சூஸ் பண்ணிட்டார் தன் மகனையே. அப்போ எல்லாம் கலந்தது குரு தன்னையே எடுத்துக்கிட்டார். அதே மாதிரி இந்த கிரகத்தில் பார்த்தீங்கன்னா 5, 7, 9ஆம் இடத்தை எடுத்துக்கிட்டார். அப்போ அந்த 5, 7, 9ஆம் எடுத்தாருன்னா அதுலேயும் ஒரு லாஜிக் இருக்குது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வலதுபுறமாக பார்த்தாலும் அந்த 5, 7, 9 கரெக்டாக வரும். அதே இடதுபுறமாக நீங்கள் எடுத்தாலும் அதே 5, 9 5, 7, 9 கரெக்டாக வரும். இது எல்லாமே சூஸ் பண்ணுறவர் யாருன்னா குரு தான். அப்போ குரு பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஒரு மனிதருக்கு குரு நல்லா இருந்துட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய சான்ஸ் கொடுப்பார். அரசியலில் ஜெயிக்கிறதுக்கு குரு தான் வேணும். கலைத்துறையில் சாதிக்கிறோம்னாலும் குரு தான் வேணும். அதே மாதிரி திருமணம், புத்திர பாக்கியம், தொழில், வாழ்க்கை வளர்ச்சி எல்லாத்துக்கும் குரு தான் வேணும். இது எல்லாம் நான் ஏன் குரு பற்றி நான் பேசுகிறேன் அப்படின்னா, இவர் எந்த இப்போ உங்களுக்கு ஃபேவராக இருக்கிறார். கிட்டத்தட்ட குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதத்தில் சூப்பராக வராரு. என்ன ஆதாரத்தோடு சொல்கிறீங்கன்னு கேட்டீங்கன்னா, முதல் விஷயம் உங்கள் ராசிக்கு அதிபதி குரு. இது ஒரு வகையில் உங்களுக்கு நல்ல ஆதாரமாக. ரெண்டாவது, இந்த மாதத்தில் 17ஆம் தேதி குரு வந்து அதிசாரம் வாங்குறாரு. அதாவது இந்த புதனும் சந்திரனும் ஏன் உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன் அப்படின்னா, இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு, இப்போ குரு எங்கே இருக்கிறாருன்னு பார்த்தா மிதுன ராசியில் இருக்கிறார். மிதுன ராசி யாருடைய வீடுன்னு சொன்ன, தன்னுடைய மகன் வாரிசு வீட்டில் உட்காந்துருக்கிறார். அப்போ மிதுன ராசியில் தன் வாரிசு வீட்டில் இருக்க வேண்டிய குரு பகவான் அடுத்தது வந்து கடக ராசிக்கு பயிற்சியாகிறார், அதிசாரம் வாங்குறார். இந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 11ஆம் தேதி வரைக்கும் அதிசாரம் வாங்குறார். அப்படி வாங்கும்போது யார் வீட்டுக்கு போகிறாரு? கடகராசிக்கு அதிபதி யார்? சந்திரன். யார்? குருவுடைய மனைவி. அப்போ குரு வந்து மகன் வீட்டில் இருந்துட்டு இப்போ அதிசாரம் வாங்கி தன் மனைவி வீட்டில் உக்காடுறாரு. அது சாதாரணமாக உக்காரல, உச்சம் அடைஞ்சு உக்காடுறாரு. உச்சம்னா என்னங்க அப்படி பார்த்தா அதிர்ஷ்டம். அதாவது நீச்சம் உச்சம். நீச்சம் அப்படின்னா செயல் இழந்துட்டார், வேலை செய்ய மாட்டார், நல்லது பண்ண மாட்டார், அதுதான் கட்டன்றது. அதாவது நீச்சம். நல்லது பண்ணுறாரு, அள்ளி கொடுக்குறாரு, வாரிசு கொடுக்குறாரு, வளர்ச்சி கொடுக்குறாரு, காதல் கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, வெளிநாடு போகிறதுக்கு யோகத்தை கொடுக்குறாரு, அரசியல், விளையாட்டுத்துறை, காவல்துறை, கலைத்துறையில் சாதிக்கிற யோகத்தை கொடுக்குறாரு. அப்போ இதுக்கு எல்லாமே என்ன அப்படின்னா இன்றைக்கி உச்சம். அப்போ அந்த உச்சம் அடைஞ்சு இப்போ குரு வந்து கடகராசியில் உட்கார்றாரு. அப்போ இந்த 26 நாள் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, கடகராசியிலிருந்து 5வது ராசியாக விருச்சிக ராசி பார்க்குறாரு.
ஏழாவது ராசியாக மகர ராசி பார்க்குறாரு. ஒன்பதாவது ராசியாக தான் சொந்த ராசியான மீன ராசியை பார்க்குறாரு, உங்கள் ராசியை பார்க்குறாரு. அப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? அதாவதுன்றது உங்கள் வீட்டுக்கு அதிபதி குரு மகன் வீட்டில் இருந்துட்டு மனைவி வீட்டுக்கு போகிறாரு. மனைவி வீட்டில் போய் குரு உச்சமடைகிறாரு. அந்த உச்சம் அடைஞ்சு கட்ட அதிசாரம் வாங்கி உங்கள் ராசி ஒன்பதாம் இடமா பார்க்குறாரு. ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். பொதுவாக ஒருத்தருக்கு ஐயா எனக்கு இந்த பாக்கியம் கிடைச்சது பெரிய விஷயம், எனக்கு இந்த பாக்கியம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு காரணம் தான் பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் தான் இப்போ குருவே உட்கார்றாரு. அப்போ திருமண பாக்கியத்தை கொடுக்குறாரு, புத்திர பாக்கியத்தை கொடுக்குறாரு, தொழில் பாக்கியத்தை கொடுக்குறாரு, கல்வி பாக்கியத்தை கொடுக்குறாரு, வளர்ச்சி பாக்கியத்தை கொடுக்குறாரு, காதல் கல்யாணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. இந்த மாதிரி ஒரு காலகட்டம் மீன ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்க போகிறீங்க. நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். அதை தவிர அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்குது. ஏழரையிலேயே அது மோசமான சனி பார்த்தா ஜென்ம சனி நடக்குது. அப்போ இந்த ஜென்ம சனி நடக்கும்போது எப்படிங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சனி பகவான் அதாவது வக்ரத்துக்கு போயிட்டார். அதனால் அந்த சனியும் செயல் இழந்துட்டார். வக்ரம்னா என்னென்னா பின்னோக்கி நகர்ந்து வரார். 100 டிகிரியில் இருக்கிறாரா, 99, 98, 97, 96, 95 இப்போ ரிபேஸில் வராரு. அதுதான் வக்ரம். இயல்பு நிலை எப்படின்னா 100லிருந்து 101, 102, 103, 104, 105 முன்னோக்கி போகிறது. அப்போ குரு பகவான் பார்வைப்படும் போது சனி பகவான் வக்கரத்துக்கு போனதுனால சனியுடைய தாக்கமும் உங்களுக்கு இல்லை, நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கின்றது கட்டன்றது பார்க்கும்போது இன்றைக்கி அடிப்பாதம், அதாவது நம்மளுடைய கால் பாதம் இருக்கு இல்லையா, அடிப்பாதம், மூட்டு வலி, அதாவது இந்த மாதிரி எரிச்சல், இந்த மாதிரி வேலைகள் மீனராசிக்காரங்களுக்கு நிறைய பேருக்கு இருந்துக்கிட்டு இருக்கும். அது மட்டும் நீங்கள் கரெக்டான முறையில் ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த உடல் உபாதிகளால் இந்த மாதத்தில் உங்களுக்கு குறைஞ்சி கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி இருக்கும். நீங்கள் பயப்படாத. ஏன்னா மீனராசிக்காரங்களுக்கு முதல் பிரச்சனை எங்கே வரும்னா அடிப்பாதம் தான் பிரச்சனை வரும். அடிப்பாதம், ரெண்டாவது வந்து எலும்பு தேய்மானம், எரிச்சல், ஸ்கின்னுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இது எல்லாமே உங்களுக்கு மேக்சிமம் மீனராசிக்காரங்களுக்கு இருக்கும். அது கொஞ்சம் குறைச்சிருச்சு அப்படின்னா பயப்பட தேவை இருக்காதுங்க. சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு இப்போ வந்து பார்க்கும்போது 4ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துக்கு வராரு. சரிபாதியாக நிற்கிறாரு. 17ஆம் தேதி வரைக்கும் 4ஆம் இடத்துல இருக்கிறாரு. 17ஆம் தேதிக்கு மேலே 5ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ குரு 5ஆம் இடத்துல உட்காந்துட்டாருன்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து பஞ்சபூதத்துக்கு உண்டான இடத்துல உட்கார்றாரு. நீர், நெருப்பு, பூமி, ஆகாயம், காற்று. இப்படி உட்காருடைய காலத்தில் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும், நீங்கள் நம்பலாம். ஒன்று. அடுத்தது செவ்வாய் உங்களுக்கு 8ல் இருக்கிறாரு. செவ்வாய் பொறுத்த வரைக்கும் 6, 8, 12. பொதுவாக ஒரு கிரகம் 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடத்துல உட்காரும்போது நமக்கு கொஞ்சம் என்ன பண்ணுவாருன்னா மன உளைச்சல் கொடுப்பார். செவ்வாய் வந்து உங்களுக்கு 8ல் இருக்கிறாருன்னா 27 தேதி வரைக்கும் கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கும். 27 தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் கூட சப்போர்ட் பண்ணுவார், நீங்கள் பயப்பட வேண்டாம். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரன் உங்களுக்கு எங்கே இருக்கிறாருன்னா 6ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடம் அப்படின்றது அதாவது உழைக்கிற இடம்.
சம்பளம் வாங்குகிற இடம். அதாவது 6ஆம் இடம்ன்றது ரோகஸ்தானம், வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து அவமானம் சிரமப்படக்கூடிய இடம். அப்போ 6ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறதுனால தன் மனைவிக்கு அதாவது அடிவயிறு பிரச்சனை, மாதவிடாய் பிரச்சனை, ஹெல்த் இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மென்சஸ் நேரம் தள்ளி போகிறது, இந்த மாதிரி ப்ராப்ளங்கள் இருந்தாலும் அது சரியான முறையில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி 6ஆம் இடத்துல இருக்கிறதுனால இந்த கடன் கொஞ்சம் தொந்தரவு, கொஞ்சம் தேவையில்லாத வாதங்கள் வரும். அது நீங்கள் சரியான முறையில் கவனித்து எது தேவை எது தேவையில்லைன்றதை நீங்கள் கரெக்டாக அவாய்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடம், சம்பளம் வாங்குறவங்களுக்கு 6ஆம்னு சொல்லுவாங்க. அதனால் உங்கள் ராசிக்கு சம்பளம் வாங்கிட்டு இருக்கக்கூடிய மனைவியாக இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும், நல்லாயிருக்கும். சரிங்களா? அப்படி இருக்கும்போது பார்த்தா புதன் 7ஆம் இடத்துலையும் இருக்கிறதுனால இந்த அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி 8ஆம் இடத்துக்கு வராரு. 8ஆம் இடம் ஒரு மனிதனுக்கு நல்லா இருந்தால் தான் இடம் வாங்க முடியும், வீடு கட்ட முடியும், மண்மனை வாங்க முடியும். இந்த மாதிரி இடம் பூமி சம்மந்தப்பட்ட இடம், ஆயுள் ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அப்போ 8ஆம் இடத்துக்கு 7ஆம் இடத்துலேருந்து 8ஆம் இடத்துக்கு புதன் வராருன்னா நிச்சயமாக இந்த மண்மனை சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 3ஆம் தேதிக்கு மேலே உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? இடம் சம்மந்தப்பட்டது கிரையம் பண்ணுறது, வாங்குறது, புதுப்பிக்கிறது, கட்டுறது, ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம் 3ஆம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். அதே மாதிரி சூரியன் உங்களுக்கு வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறார். சூரியன் 7ஆம் இடத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு 18 தேதி வரைக்குமே உங்களுக்கு வந்து நிச்சயம் எந்த பிரச்சனையும் இல்லை. சூரியன் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறாரு? திருமணத்துக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அப்போ 18ஆம் தேதிக்கு மேலே சூரியன் போய் 8ஆம் இடத்துல துலா ராசியில் வந்து உட்காந்து நீச்சம் அடைகிறார். அப்போ நீச்சம் அடையக்கூடிய சூரியன் என்ன பண்ணுறாருன்னா ஜாதகருக்கும் தந்தைக்கும் கொஞ்சம் வாதங்கள் கொடுத்துட்றாரு. அப்போ தனக்கும் தன் மகனுக்கும் வாதம் கொடுத்துட்றாரு, அப்பாவுக்கும் மகனுக்கும் கொஞ்சம் கண்டிப்பாக குழப்பத்தை கொடுத்துட்றாரு, கொஞ்சம் சங்கடம் கொடுத்துட்றாரு. கொஞ்சம் சரி பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்றைக்கி சூரியன் 8ல் வந்து நீச்சம் அடைகிறாரு. அதே மாதிரி சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 6ல் வந்து கட்டான்றது இருக்கிறவர் 7ஆம் இடத்துல வந்து கட்டான்றது கன்னிராசியில் நீச்சமாகிறார். இந்த காலகட்டமெல்லாம் சின்ன சின்ன விஷயத்தில் கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போயிட்டா பிரச்சனை இல்லை. சரிங்களா? இது எல்லாமே நீங்கள் எப்படி இருக்குதுன்றதை அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். மொத்தத்தில் மீனராசிக்காரங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, அவ்வளோதான் சொல்லுவாங்க. சரிங்களா? சரி நேயர்களே, நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி பார்க்காத ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சொல்ல வர்றதை கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.